உயரமா, குண்டா, குள்ளமா, கருப்பா, முடி கம்மியா, பையன் பொண்ணு மாதிரி பேசுனா, இல்ல பொண்ணு பையன் மாதிரி பேசுனா, திக்கி திக்கி பேசுனா, கண்ணாடி போட்டிருந்தா, பல்லு எடுப்பா இருந்தா, தமிழோ இல்ல இங்கிலீஷோ கொஞ்சம் சரியா பேசி எழுதவலன்னா, கால் இழுத்து நடந்தா, இடது கையில் எழுதுனா, ஏதாவது ஒரு விஷயம் தெரியலன்னா, எக்ஸெட்ரா எட்ஸெட்ரா. இப்படி ஏதோ நம்மகிட்ட இருக்க ஏதோ ஒரு குறைபாட்டை வச்சு இந்த உலகம் நம்மள கலாய்ச்சிக்கிட்டே தான் இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லோரும் இதுல ஏதோ ஒண்ணுக்குள்ள அடங்கி இருப்போம். சில நேரங்கள்ல அழுல வரும், சில நேரங்கள்ல கோபம் வரும். என்னதான் அதெல்லாம் ஒண்ணுன்னு சொன்னாலும் நிறைய நேரங்கள்ல அது self confidence சுக்கு நூறா உடைக்கும். ஐ ஆனா ஒவ்வொரு கட்டத்திலும் அதையெல்லாம் கடந்து வர வேண்டியதா தான் இருக்கு. நம்மால மாத்த முடியாத விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டதுல ஒரு அர்த்தமோ இல்ல. பேரன்பு படத்துல ஒருத்தவங்க நீங்க ஏன் மத்தவங்க மாதிரி இல்லைன்னு கேக்குறது எவ்வளவு பெரிய வன்முறைன்னு ஒரு வசனம் வரும். நாம என்னதான் சொன்னாலும் இந்த உலகம் அது பில்ட் பண்ணி வச்ச அழகுன்ற டெம்ப்ளேட் ஃபிட் ஆனாதான் நம்மள கொண்டாடும். ஆனா அது கட்டாயம் இல்ல. நாம எல்லாரும் யூனிக். இந்த மண்ணில் பிறந்த எல்லாரும் பட்டாம்பூச்சிகள் தான். இந்த உலகம் எல்லாருக்கும் சமானது. பட்டாம்பூச்சிகள் பறக்க காரணம் கலர் இல்ல, அதனோட ரெக்கை தான். எல்லா பட்டாம்பூச்சிகளும் பறக்கும். அவங்க கண்டுக்காம எனக்கு வேலை இருக்குன்னு ஸ்கில் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். மனிதர்களை அவர்களின் குறைகளை கொண்டு அவர்கள் அவர்களும் பரிதாபம் காட்டாதீங்க. அவர்களின் குறைகளோடு நேசியுங்க. அதுவே பேரன்பு. எல்லாரும் சமன்னா யார் தான் ராஜா? எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ற எல்லாரும் ராஜா தான். Thanks for watching. Please subscribe.